இந்த ஓஸ் என்ன பண்ண மேலே தூக்கி இருந்தது. இந்த இருக்கு பாருங்க, இந்த அதான். ஸோ சொந்தங்களே, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி எட்டரை ஆகுது. எங்கே இருக்கோம் அப்படின்னா மெதனம்பட்லா. ஆக்சுவலாக இந்த இடம் பார்த்துட்டு இந்த ஒரு மலை தெரியுதா? இந்த மலை தான் எங்களுக்கு ஒரு லேண்ட்மார்க். ஆக்சுவலாக இந்த மலை பக்கமாக போய் தான் நம்ம, அதாவது இந்த மலையில் அது இந்த மலை தெரியுது பார்த்தீங்களா, அது பக்கம் போய் தான் நம்ம ஹைதராபாத்துக்கு இறங்குவோம். ஸோ இதுதான் லேண்ட்மார்க். சென்னையில் வண்டி எடுத்தா இந்த மலை தான் லேண்ட்மார்க்கு. இந்த மலைக்கு கீழே இறங்குவோம். அதே மாதிரி அந்த ரோடு போயிட்டு இன்னொரு மலை பக்கம் போவோம். அது போய் மேலே ஏறினா நிலக்கொண்டா, அது பக்கத்தில் போய் ஏறினா ஹைதராபாத் போகிற ரோடு. ஸோ நான் அங்கேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தப்போ நான் லேண்ட்மார்க்காக இந்த மலையை தான் வச்சுக்கிட்டேன். இப்போவும் அந்த மலையை தான் வச்சுருக்கேன். ஸோ இது மட்டும்தான், இது இவ்வளோ தூரம், இது வந்தால் மட்டுமே பாதி தூரம் வந்த மாதிரி கணக்கு. நம்ம சென்னையில் வண்டி எடுத்தா ஒங்கோல் ஒங்கோல் தாண்டி மதலம்பட்லா இது மே இது வரைக்கும் வந்தாலே பாதி தூரம் வந்த மாதிரி கணக்கு. அதாவது பாதி கிணறு தாண்டிட்டோம், இன்னொரு பாதி கிணறு இருக்கு எங்களுக்கு. ஆனால் இதுக்கப்புறம் போகிறது என்னமோ எனக்கு பெருசாக தெரியாது. இது வர்றது மட்டும் ரொம்ப தூரம் வரா மாதிரி இருக்கும். இந்த இடம் மட்டும் ரொம்ப தூரம் வரா மாதிரி இருக்கும் போகும் நேரம். ஸோ ஆனால் இங்கே இங்கே மட்டும் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்கிறேன். இங்கே இருக்கிற அந்த சர்வீஸ் சென்டர், அதாவது சின்ன சின்ன மெக்கானிக் சென்டர் இருக்கும் தெரியுமா, இந்த பாருங்க, இந்த லாரி மெக்கானிக்லாம் போட்டு பாருங்க. இந்த மாதிரி இடத்த நம்பி மட்டும் வண்டியை கொடுத்துடாதீங்க. நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். ஏன்டா அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஏன்னா நிறைய கடைகள் இருக்குது, நிறைய இடத்த காமிச்சு சொல்கிறேன் பாருங்க. ஸோ நான் சொன்னேன்ல, இந்த இடம் தான். அங்கங்கே பாருங்க, ஒரு கொட்டை கொட்டாயாக போட்டிருக்கோம். ஸோ எல்லா இடத்துலையும் மெக்கானிக் செட்லாம் போட்டிருக்கோம். லாரி மெக்கானிக் லாரி மெக்கானிக்னு போட்டிருப்பாங்க. ஸோ இவங்களை நம்பி வந்துடாதீங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் பட்டிருக்கேன், நானும் இல்லை, நம்ம கூட இருந்த இன்னொரு நண்பரும் பட்டிருக்காப்புல. சார் நான் நான் எனக்கு நடந்ததே சொல்கிறேனே. என்னன்னா, ஸோ நம்ம வண்டி அடிபட்டது தெரியுமா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னுக்க. அந்த டைமில் இங்கே வண்டி ரொம்ப நேரம் சாஞ்சிருந்தனால போரில் ஆயில் ஏறி இருக்கலாம், அது அப்படியே பார்க்காம டீசல் ஆயிலும் மிக்ஸ் ஆகிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் ஆயிலை இறக்கி ஏற்றிடுவோம், வேறு ஆயில் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே அம்மா, அவ்வளோ தூரம் வந்துட்டோமே, அப்போ ஹெட் எதுவும் வேலை வச்சிட போகுது அப்படின்றனால நானும் ஆயிலை மாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் ஆகிட்டேன். ஸோ இங்கே வந்து கீழே இறங்கினோடனே அந்த அந்த க எக்ஸாக்டாக அந்த கடையை கூட நான் காட்டுறேன் பாருங்க. எந்த கடையில் ஏமாந்தன்ற கடையை கூட காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. ஸோ அந்த இடத்துல போயிட்டு ஆயிலை மாத்துறேன்னு சொல்லி ஆயிலை மட்டும் மாற்றிட்டு ஆயில் ஃபில்ட்ரு கூட மாற்றலை. லெஃப்ட் லெஃப்ட் வாங்க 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 வாங்க. ஸோ ஆயில் ஃபில்ட்ரு மட்டும் மாற்றிட்டு, ஆயிலை மட்டும் மாற்றிட்டு ஒரு ஆயில் ஃபில்ட்ரு கூட சேஞ்ச் பண்ணாமல் வண்டி அப்படியே கொடுத்து அனுப்பிட்டாங்க. அது என்ன ஆச்சுன்னா அதையும் சொல்கிறேன், அதுலேயும் நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. இருங்க, கீழே திரும்ப வண்டி திரும்பட்டும், அந்த கடையோட காமிச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க.
இப்போ ஒரு கடை காட்டுறேன் பாருங்க. இந்த கடையில் தான் நான் போயிட்டு வண்டி விட்டு வேலை பார்க்க சொன்னேன். ஆக்சுவலாக அவர் இந்த ரூட்டில் பாதி தூரம் வந்துட்டாப்புல. வந்ததுக்கப்புறம் தான் பிரச்சனைன்னு சொல்லவே நம்ம அண்ணன் தெரிஞ்சவர் வந்து ரிட்டன் கூப்பிட்டு வந்து அந்த கடையில் வேலை பார்த்தாங்க. ஸோ அவங்களே குறை சொல்ல முடியாது, அவங்க ஹெல்ப்பாக தான் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்களுக்கு தெரியாதுல்ல இங்கே இப்படி ஃப்ராட் பண்ணுவாங்கன்னு. ஸோ வண்டியை விட்டால் ஆயில் ஃபில்டரெல்லாம் கழட்டிட்டு வண்டியை நிறுத்தின உடனே போயிட்டு கீழே ஆயில் ரெயின் ஓஸை க போல்ட்டை கழட்டி ஆயிலாம் இறக்கிட்டாப்புல. எதுவுமே சொல்கிறேன், நான் பட்டுன்னு போன உடனே அந்த வேலையை பார்த்துட்டாப்புல. அப்போ நம்மளால் வண்டி மூவ் பண்ண முடியாதுல்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஆயில் ரெயின் ஓஸை கழட்டி ஆயில் இறக்கிட்டு ஆயில் ஃபில்டரை மாற்றி தானே ஆகணும். இவர் என்ன பண்ணார், வாங்குறேன் காசு கொடுங்கன்னு சொல்லி இங்கேருந்து கொஞ்சம் தூரம் அதாங்கி போயிட்டு அங்கே பார்த்தேன், எனக்கு ஆயில் ஃபில்டர் எதுவும் செட் ஆகலை, அதனால் இதை மறுபடியும் அப்படியே கழுவி போடுறேன், நீ யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இல்லை எனக்கு புதுசு போடுங்க நாங்கள் சொன்னோம். இல்லை அதை தான் போடுவேன். இதுவே பேச்சாக போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு கட்டத்தில் இது சண்டையாகவே மாறிடுச்சு. ஏன்னா மூணு மணி நேரம் இதே மாதிரி அவர் இங்கே போகிறது வர்றது அங்கே போகிறது இங்கே வர்றது அப்படியே சொல்லிவிட்டு லேபர் சார்ஜுன்னு ஒரு ரெண்டாயிரரூவா, மெட்டீரியல் ஒரு மூவாயிரரூவான்னு சொல்லி ரவுண்டாக அஞ்சாயிரம் ஆயிடுச்சு. ஆக மொத்தம் நாங்களே இறக்கி ஏற்றிருந்தா கூட அந்த அளவுக்கு செலவாயிருக்காது. ஸோ இன்னொருத்தரை நம்பி அந்த அளவுக்கு தண்டை செலவு பண்ணோம். ஸோ நான் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னேன் இல்லையா, இன்னொருத்தர் இந்த மாதிரி ஏமாந்தாருன்னு. அவருக்கு என்ன ஆச்சுன்னா, நம்ம ரேடியேட்டர் தண்ணி மட்டும் போகலை, அதாவது ஓவர் ஹீட் ஆகி புகை வரா மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அது பிளாக் எங்கேயோ இருந்திருக்கு போல் சம்திங். அதை வேலை பார்க்குறேன்னு சொல்லி வண்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சரி ரேடியேட்டர் வாஷ் பண்ணுறேன்னு சொல்லி ரேடியேட்டர்லாம் கழட்டி நம்ம வாட்டர் வாஷிங் மிஷின் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மிஷினில் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு ஓகே க்ளீன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு பதினஞ்சாயிரம் பில்லை போட்டு மாட்டி விட்டு அனுப்பிட்டாங்க. அதை மாட்டினாலும் பிரயோஜனம் இல்லை. அது என்ன ஆச்சுன்னா பதினஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு பாப்பாச்சு, பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் மறுபடியும் அதே பிரச்சனை, திரும்பி கூட வர முடியல. அப்போ தான் இங்கே லோக்கல் நம்ம த சென்னையில் டிரைவர்கிட்ட கேட்டப்போ அவங்க என்ன செய்ய மெக்கானிக்கிட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்க, அது ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் இங்கே கொண்டு வாங்க, அது ஆயில் கேஜ் வச்சு கிளியராக செக் பண்ணணும். அவங்க எப்படி பண்ணாங்கன்னா இந்த மாதிரி மிஷின் வச்சு பண்ணாங்கன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு போல். அப்படிலாம் பண்ணக்கூடாது, சும்மா ஏமாற்றிருக்காங்க அவங்கள, நீங்கள் வாங்கன்னு சொல்லி வர வச்சு அப்புறம் சென்னையில் போயிட்டு எல்லாத்தையும் ரேடியேட்ரு உள்ள எல்லாத்தையுமே கழட்டி க கிளியராக பண்ணியிருக்காங்க. ஐ மீன் அந்த அளவுலாம் ஊற்றி பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் பண்ணி கிளியராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் சொல்கிறேன், நீங்கள் எதுவும் பிரச்சனைனா டேரெக்டாக சர்வீஸ் சென்டர் போயிடுங்க. இல்லை தெரிஞ்ச மெக்கானிக், ரெகுலர் பழக்கமான மெக்கானிக் யாராவது இருப்பாங்களே அவங்கக்கிட்ட அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் இவங்களை நம்பி மட்டும் வண்டியை கொடுத்துடாதீங்க. இது நான் பட்டது, எனக்கு தெரிஞ்சவங்க பட்டதை சொன்னேன், அதுக்கப்புறம் உங்கள் விருப்பமே. ஸோ இப்போ நம்ம கிளம்பிட்டோம் இல்லையா, மணி பார்த்தீங்கன்னா எட்டரை எட்டே முக்கால் ஆகுது. இதோட நேராக செக் போஸ்ட் தான். செக் போஸ்ட்டில் போய் பணத்தை கொடுத்துட்டு அதை தாண்டி நம்ம அதுக்குள்ளே செக் போஸ்ட் கிட்டே போயிட்டு க கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அட்ரஸை வாங்கிட்டு, ஏன்னா எனக்கு இன்வாய்ஸில் வேறு அட்ரஸ் இருக்குது, அங்கே போகும்போது வேறு அட்ரஸ் இருக்கும், அதனால் கிட்டே போயிட்டு ஃபோன் பண்ணி மட்டும் அட்ரஸ் கேட்டுப்போம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்கேன்.
இங்கே ஏதாவது லீக் தெரியுதா பாருங்க, மேலே ஏறி பாருங்க. இதில் பட்டு தான் புகை வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அந்த டர்போல அதில் பட்டு தான் புகை வந்திருக்கு.
ஆ
இப்போ எதுவும் வரல. இதே இந்த ஓஸ் இருக்குல்ல, இந்த ஓஸ் என்ன பண்ண மேலே தூக்கி இருந்தது.
ஆ ஆ ரொம்ப கா
சைடில் பக்கெட் இருக்கு, அதில் சோப்பு தண்ணியை கரைச்சி மேலே ஊற்றி விட்டுலாம்.
ஆ
சைடில் பக்கெட் இருக்கு இல்லைங்க, அந்த பக்கெட்டில் சோப்பு தண்ணி இந்த இந்த பக்கெட் தண்ணி போட்டு சோப்பை கரைச்சி மேலே ஊற்றி விட்டுலாம். வண்டி அமைச்சிருங்க. தண்ணி எதுவும் மிக்ஸ் ஆயிடுச்சா?
மிக்ஸ் ஆகிருக்கும்ல.
ஆச்சுன்னா பிரச்சனை இல்லை.
எனக்கு இந்த கூலம் இப்போ கொஞ்சம் இதை வச்சு இது பண்ணதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
அந்த
தண்ணி வந்து கரெக்டாக தர மாட்டாங்களா? சரி.
போதும், இது கொள்ளாது, இது போதும். சும்மா இது அந்த வாசனை எண்ணெய் எண்ணெயும் தண்ணி சேர்ந்துனா எரியாது. மறுபடியும் ஸ்மெல் வருதான்னு மட்டும் பார்த்துக்கணும். நம்மளுக்கு எப்போவுமே இப்படி தானே, ஒரு லோடு சிறப்பாக அமைஞ்சிட்டா அது சரித்திரமே கிடையாது. ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, அதான் இங்கே கிட்டே வரும்போது டீசல் ஸ்மெல் எனக்கு லேசாக வந்தது. நான் அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு ஏதாவது டீசல் ஸ்மெல் வருதா அப்படின்னு. எனக்கு ஏதாவது சம்டைம்ஸ் பக்கத்தில் போகிற வண்டியோட ஸ்மெல் கூட ஏதாவது இருக்கலாம்ல, அதனால் நான் அவர்கிட்ட கேட்டேன். இல்லைங்க எதுவும் வரலைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. சரி, ஒரு வேளை நம்மளுக்கு தான் அப்படி தெரியுதோ ஒரு மன மனப்பிராந்தி அப்படின்னு நினச்சி ஒரு வந்துட்டேன். ஒரு அஞ்சுக்கு பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் பக்கம் வந்திருப்பேன். வந்ததுக்கப்புறம் அவர் ஆமாங்க எனக்கு டீசல் ஸ்மெல் நடுவில் ஒரு இடத்துல நிறுத்தினேன். அப்போ சொல்கிறாப்புல, ஆமாங்க எனக்கு ஸ்மெல் வருதுங்க அப்படின்றாரு. எனக்கும் அந்த இடத்துல ஹெவியாக வந்து ஸ்மெல்லு. வண்டியை உடனே நிறுத்திட்டு அப்படியே பார்க்குறோம், புகையாக கிளம்புது இன்ஜின்லேருந்து. எனக்கு என்னன்னு புரியல. ஆனால் டீசல் ஸ்மெல்லு வருது, ஏதோ ஒரு ரீசன்னால புகை வருது, என்னன்றது தெரியல. இருந்து ஒரு மாதிரி புகை வர ஆரம்பிச்சிருச்சா, எனக்கு லேசாக பயங்கரமே பயம் வந்துருச்சு. இல்லைன்னு பொய் சொல்ல முடியாது. அப்புறம் உடனே நம்ம அன்லாக் பண்ணி கேபினை தூக்கி பார்த்தா டீசல் ட்ராவல் பண்ணுற ஓஸ் இருக்குல்ல ஹெட்டில், அதுலேருந்து டீசல் வந்துக்கிட்டு இருந்து. ஆக்சுவலாக அது ஆல்ரெடி நம்மளுக்கு வண்டி வேலை செய்யும் போதே வண்டி அடிபட்டதில்ல, அப்போது அது வேலை செய்யும் போது ஒரு தடவை உடச்சிட்டாங்க. அது ஒரு தடவை மாற்றினேன். மாற்றினதுக்கு அப்புறம் மறுபடியும் நடுவில் ரீசெண்டாக ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பிரச்சனை வந்தது. நான் அது அப்போ மாற்றினது லோக்கல் பிராண்டு, இப்போ கம்பெனியில் டாடா மோட்டார்ஸ்லேயே வாங்கி போட்டேன். செட்டு நாலாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ நம்மளுக்கு உள்ளே தெரிஞ்சவங்க மூலியமாக ஆயிரம் ரூபான்ற இதில் கொடுத்தாங்க. வேறு ஆனால் வேறு வண்டியிலேருந்து கலட்டி கொடுத்தாங்க. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா, அதில் இருந்த அந்த ஒயிட்டு லெக் இருக்கு இல்லையா, அது தூக்கிட்டு ஒரு பின்னு மட்டும் மேலே தூக்கிட்டு இருந்திருக்கு. அது வழியாக டீசல் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு டீசல். எத்தனை லிட்டர் தலைவர் வந்திருக்கும் டீசலு?
அஞ்சு லிட்டர் குறையாம வரும்.
ஓ, இப்போ டீசல் ஆக மொத்தத்தில் சுவாகா. அது ஏன் பரவாயில்ல, இவ்வளோ கிலோ இவ்வளோ பக்கத்தில் வந்து பார்த்தது பெட்ரு. இல்லை நாங்கள் பாட்டுன்னு போயினே இருந்தோம்னு வச்சுங்க, டீசல் ஊற்றிருப்போம், ஒழுகி ஊற்றுற அளவுக்கு இருந்திருக்கு. அந்த அளவுக்கு தெளிவு இல்லாமல் பார்த்துருக்கோம். சரி ஓகே, அவ்வளோதான், இதோட வேலை முடிஞ்சுது, எடுத்துகிட்டு கிளம்புற மாதிரி இருக்கும். எனக்கு அவர் என்னென்னா கூட வந்தவருக்கு இருந்தாலும் நான் ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை கழுவிக்கிறேங்க, கழுவிக்கிட்டால் கொஞ்சம் பெஸ்ட்டுங்க அப்படின்னாப்புல. சரி ஓகே, அவர் ஆசையும் எதுக்கு தீப்பானே கழுவிடுவோம் அப்படின்ட்டு அவர் மறுபடியும் தண்ணி பக்கத்தில் கொண்டு கொண்டு வந்தாப்புல. மறுபடியும் தண்ணியை ஊற்றி கழுவிட்டு அவ்வளோதான். இப்போ கிளம்பியாச்சு. போகிறதுக்குள்ளே என்னென்ன இருக்கோ தெரியல, பார்ப்போம்.
ஸ்டோர் ஆகுது. அதுக்கப்புறம் அதை டிஸ்போஸ் பண்ணுறாங்க.
அவர் போனதுக்கப்புறம் இவன் வந்தான். இப்போ நைட் போய் என் வண்டி.